இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, ட்ரெண்டிங்காக ஒரு ஒரு மூவி வந்து ரொம்ப ஒரு வைரலாக போயிட்டு இருந்துச்சு. சரி, அந்த ஒரு படத்தை போய் இல்லை என்னதான் இருக்குன்னு சொல்லிவிட்டு தேடி பிடிச்சி போய் இந்த ஒரு படத்தை போய் பார்த்தா, இவ்வளோ நாள் இந்த படத்தை பார்க்காம நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற அளவுக்கு ஆளாக்கிட்டானுங்க கைஸ். இந்த ஒரு படம் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி மாதிரி எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க அப்படிலாம் இந்த ஒரு படத்தை பார்த்தா எனக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு மாறாத அளவுக்கு ஒய்ஃப்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வேற லெவலில் சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காப்புல கைஸ். இதில் இன்னொரு கதைன்னா, ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்காப்புல. அவர் ஒரு பக்கத்தில் ஒரு லைஃப் ஒரு பக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தூங்கி காலையில் எந்திரிக்கிறாப்புல. அது பக்கத்தில் பார்த்தா ஒரு ஒரு பெண் வந்து ஒரு பக்கத்தில் வந்து படுத்து கிடக்கா. இதை பார்த்தா ஒரு ஹீரோ வந்து, ஏய் யாரும்மா நீ, இங்கே என்னம்மா உனக்கு வேலை, உன்னை யாரும்மா அனுப்பி வச்சா அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்கிறாங்க. சொல்லும்போது அவர் சொல்கிறாப்புல, நான் தான் சோரே, ஆமாம் உங்கள் ஒய்ஃபு நான் ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு எதுவுமே தெரியாது. என்னடா இது, யாரா அனுப்பிவிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒரு பக்கத்தில் ப்ராங்க் இது பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனில் ஒரு பக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஒன்றுமே தெரியாமல் ஒரு பக்கத்தில் வந்து அந்த அந்த ஹீரோயின் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோவுக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒரு பக்கத்தில் தெரியாமல் கொள்ளாமல் ஒரு பக்கத்தில் முழிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. அதுக்கடுத்து போக போக திடீர்னு பார்த்தா மறுபடியும் டைம் லூப் ஒரு பக்கத்தில் ஆகுது. விடிஞ்சா மறுபடியும் அதே வார்த்தையை நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து கேட்குறாப்புல, நீ யாருமா, உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தான் உங்கள் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. இது எதனால சொல்கிறாங்க, நம்ம ஹீரோயின் எதுக்குனால டைம் லூப்பில் வந்து ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்காங்க, நம்ம ஹீரோவுக்கு என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, ஹீரோ சின்ன சின்ன தப்புலாம் ஒரு பக்கத்தில் பண்ணுறாப்புல, அதை போல் சரிப்படுத்துகிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அதே மீறி ஒரு பக்கத்தில் பண்ணால் மறுபடியும் டைம் லூப் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்துலேருந்து ஃபியூச்சர்லேருந்து நம்ம ஹீரோவுக்கு என்னென்னலாம் பண்ணாங்க, அதுக்கடுத்து என்ன சம்பவங்கள் ஆச்சு, ஹீரோயின் எதனால டைம் லூப் ஆகுது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, அப்படிதாங்க இந்த ஒரு படத்தோட ஒரு கதை அம்சமாக இருக்குது. இதில் நடித்த ஹீரோயினி தக்காளி ஒரு கரெக்டாக எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு ஷார்ட்லாம் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தத்ரூபமாக ஒரு பக்கத்தில் வந்து அந்த ரொட்டேஷனாக ஒரு பக்கத்தில் வந்து அந்த விஷயம் மறுபடியும் டைம் லூப்பாக லூப்பாக ஒரு பக்கத்தில் அவங்களுக்கே ஒரு பக்கத்தில் நமக்கு அவருக்கு போர் அடிச்சு போயிடும். இதுக்கு மேலே நம்ம இவனை வந்து நம்ம கட்டி காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் அவ போகிற விஷயம், அதுக்கப்புறம் அவ ஒன்று சேர விஷயம்லாம் பார்க்கும்போது எப்படியும் அந்த டேரக்டர் யோசிச்சு எடுத்திருக்காப்புல அப்படிதான் guys நமக்கே தோணுச்சு. ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்றது, இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, மெயினாக இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இது ஒரு இந்தோனேசியன் படம், ஆனால் சப்டைட்டிலோட கீழே இருக்குது. கண்டிப்பாக நமக்கு அது புரியும். எப்படிப்பா அந்த படத்தை எடுத்து அப்படி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது நம்ம மாநாடு படம் பார்த்தா எப்படி இருக்குது, அதே கண்ணோட்டத்தில் பார்க்குற மாதிரி தாங்க சரி இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வெப்சீரிஸாக இந்த ஒரு டேரக்டர் எடுத்திருக்காப்புல, அதை சுருக்கி இந்த ஒரு படத்தை கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் இந்த படத்தை வந்து நம்ம டைம் லூப் மாதிரி கொடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த டேரக்டர் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காப்புல. எப்படிப்பா இந்த டைம் லூப்லாம் யோசிச்சு எடுத்தாப்புல டேரக்டர் அப்படி தான் கைஸ் நமக்கே தோணுச்சு. ஏன்னா அதில் நடித்த ஹீரோயின் நான் ஆயிஷா அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று தக்காளி தாறுமாறான ஒரு சரியான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காப்புல கைஸ். ஏன்னா பார்க்கும்போது நமக்கு இப்படி ஒரு ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கத்தில் ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு கேரக்டரை பார்க்கும்போது ஒரு தத்ரூபமாக சூப்பராக அழகா புருஷனை வந்து நம்ம கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கத்தில் ரியலாக நடிச்சிருக்காப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது தக்காளி தாறுமாறான ஒரு சம ஒரு கேரக்டராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டியாங்கோ அப்படின்னு ஒரு கேரக்டர், அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ இருக்காப்புல. தக்காளி ஒரு ஒரு வட்டத்தில் பார்க்க நமக்கு ஒரு பக்கத்தில் சிரிப்பாகவும் இருக்கும் அவர் கேரக்டரை பார்க்கும்போது. ஆனால் வேற லெவலில் சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. அதை பார்க்கும்போது லாஸ்ட்டு தான் கைஸ் வேற லெவல். லாஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் சீனு நல்லா யூகிக்கிற அளவுக்கு நம்ம எப்படி இப்படி தான் நம்ம நடக்க போகுதுன்னு அப்படி நடக்க போகிற நேரத்தில் ஒரு வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று வருங்க. அதெல்லாம் தரமான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். அந்த தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் போய் அந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. ஆனால் எந்தெந்த படத்து சும்மா இருக்கிற படத்துலேயே டப்பிங் பண்ணி போகிறான், இந்த ஒரு நல்ல நல்ல படத்தில் தமிழில் வந்து டப்பிங் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இந்த படத்தை வந்து வேறு லெவலில் டப்பிங் பண்ணால் செம்ம ஒரு இன்னும் கொஞ்சம் செம்ம ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. ஆனால் அப்படி ஒரு மஸ்ட் வாட்சான செம்ம ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி ஒரு science fiction movie time travel மாதிரி போட்டு வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. கண்டிப்பாக அந்த படம் ஒரு மஸ்ட் வாட்சான லவ்வர்களோட ஒரு பக்கத்துலையும் பார்க்கலாம், ஒரு கணவன் மனைவியோட ஒரு பக்கத்தில் வந்து இந்த படத்தை தாராளமாக உட்காந்து பார்க்கலாங்க. ஏன்னா இந்த ஒரு படத்தோட பேர் வந்து Sore wife of the future அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இப்போது இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக நல்ல ஒரு வேற லெவலில் சமூக ட்ரெண்டிங்காக போகும். கண்டிப்பாக அந்த ஒரு படம் வந்து ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படம். எந்த இடத்துலையும் நம்ம முகம் சுளிப்பே இருக்காது. கதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம உன்னிப்பாக பார்த்தா தாங்க நமக்கு கதை புரியும். அதை பார்க்கும்போது எல்லாமே ஸ்க்ரீன் பிளேல இருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு தத்ரூபமாக அமைதியான ஒரு கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கேரக்டர் காமிப்பாங்க. இதுதான் அந்த 8 கேரக்டர் சுற்றி தான் அந்த கதையே நகர மாதிரி இருக்குது. அதை பார்க்கும்போது எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க guys.